தேர்தல் வந்தா மட்டும் நானும் வன்னியர் தான், மஞ்சள் சட்டை போட்டுக்க வேண்டியது, மஞ்சள் சட்டை போட்டுக்கிட்டு நானும் வன்னியர் தான் வந்து ஓட்டு கேட்க வேண்டியது. அப்ப உனக்கு எத்தனை சின்னையாவை சொல்லுவாங்க, தேர்தல் வந்தா மட்டும் அவனுக்கு சாதி வந்துடும். இப்ப கேக்குறேன், இந்த தொகுதியில இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், நாளைக்கு நான் வன்னியர் இல்லையா, வன்னியர் ஓட்டு எனக்கு தேவை இல்லைன்ட்டு நீ வந்து இந்த தொகுதியில நில்லு, என்ன சாதி கட்சின்னு சொல்றல்ல, வந்து நில்லு, வெற்றி பெறு. உனக்கு இங்க சீட்டு கிடைக்கிறதே நீ வன்னியர் என்ற அடையாளத்தினால மட்டும்தான் ஏன் உனக்கு இங்க சீட்டே கொடுக்குறாங்க உங்க கட்சியில. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிட்டு வந்து இங்க பேசணும். எங்களை சாதி கட்சி சாதி கட்சின்னு சொல்றீங்க, நாங்க யார்த்த சாதிக்கு எதிரானவர்கள்? யாரா ஒருத்தருக்கு எதிரானவர்களா? நாங்க யாருடைய முன்னேற்றத்தையாவது நம்ம தடுத்துட்டோமா? எல்லாருக்கும் கூட, எங்களுக்கும் கூட. தமிழ்நாட்டுல எண்ணிக்கையில பெரும்பான்மை சமுதாயமான இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் முன்னேறலன்னா தமிழ்நாடு எப்படி முன்னேறும் தான் ஐயா கேட்கிறாரு. தமிழ்நாடு முன்னேறணும்னா யார் முன்னேறணும்? இந்த மக்கள் முன்னேறணும். தாழ்த்தப்பட்ட மக்களும் வன்னிய மக்களும் தான் மிகப்பெரிய எண்ணிக்கையில இருக்கக்கூடிய மக்கள். இவங்க வாழ்க்கையில முன்னேறாம தமிழ்நாடு எப்படி முன்னேறும்? கேட்கணுமா கேட்க வேணாமா? உட்காந்துக்கிட்டு வேற பேசுறாரு இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர். ரேஷன் கடையில முப்பத்தஞ்சு சதவீதம் வன்னியர் தான் இருக்கிறாங்க, ரேஷன் கடையில இருக்கிறோம். அப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க? நீங்க எங்க இருக்கிறீங்க? நீங்க எத்தனை சதவீதம் பேர் இருக்கிறீங்க? இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சரா இருக்கிறீங்க.